நெல்லையில் சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகிக்கப்படுவதாகவும் இதனால் இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நெல்லை மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஐந்தாவது வார்டான குறிச்சி பகுதியில் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளில் மக்கள் வசித்து வருகின்றனர். அங்கு மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் அசுத்தமாகவும் கழிவுநீர் கலந்தும் சுகாதாரமற்ற முறையில் குடிநீர் விநியோகிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதனால் இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த இருக்கு பாருங்க.
பிடிச்சி வச்சு வெந்நி சுட வச்சு பாயில் பண்ணி குடிங்கங்காங்க. இவ்வளோ தூரம் வருது, இதை பாயில் பண்ணி வச்சு தெளிய வச்சு தெளிய வச்சு கொதி குடிச்சிட்டு இருக்காங்க மக்கள். இதை உடனடியாக சரி பண்ணணும்ல அந்த மாநகராட்சி.
இதுகுறித்து மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மாமன்ற உறுப்பினர் அமுதா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பாக அதிகாரிகள் ஆய்வு செய்யவில்லை என்றும் அவர் புகார் தெரிவித்துள்ளார்.
என் வார்டில் ஃபுல்லாக எவ்வளோ பேருக்கு, நாற்பத்தஞ்சாவது வார்டில் நிறைய பேருக்கு வீட்டுக்கு ரெண்டு பேருக்கு மக்களுக்கு அவ்வளோ பேருக்கும் மஞ்சள் காமாலை இருக்குது. இதை நான் பாதிப்பை தான் நேற்று நான் மாநகராட்சி எல்லாம் மீட்டிங்கில் பேசினேன். பேசவும் அவங்க மற்ற இதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் தண்ணினால தான் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி வந்து இது வந்து கருப்புத்துறை தண்ணி தான் எங்களுக்கு தண்ணி விடுதாங்க. ஆனால் நான் கேட்டதுக்கு கொண்டா நகர தண்ணி தான் உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே கொண்டா நகர தண்ணி எங்களுக்கு சுத்தமான தண்ணி வந்தால் எதுக்கு என் மக்களுக்கு இவ்வளோ மக்களுக்கு எதனால் இந்த மஞ்சக்காமாலை பாதிப்பு இவ்வளோ பேருக்கு இருக்கணும், இவ்வளோ கலங்கலாக எதுக்கு இருக்கணும் தண்ணி இருக்குது? எந்த ஒரு அதிகாரிகளும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, யாருமே வந்து இது வரைக்கும் பார்க்கல. அதனால தான் நான் உடனடியாக இதை நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காண்டி மாநகராட்சியிலையும் பேசியிருக்கேன். இது கர நடவடிக்கை எடுத்து எனக்கு உடனடியாக தரம்படி கேட்டுக்கிறேன்.
தொடர்ந்து சுகாதாரமற்ற குடிநீரே மஞ்சள் காமாலைக்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறும் மக்கள் சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிட்டத்தட்ட ஆறு மாதமாக தண்ணி வந்து ரொம்ப மங்கலாக தான் வருது. ஆனால் இதை வந்து மாநகராட்சியிலேருந்து யாருமே வந்து பார்க்கல. ஆனால் இங்கே நிறைய பிள்ளைங்களுக்கு எங்கள் தெருவில் மஞ்சள் காமாலை ஹாஸ்பிட்டலில் காமிச்சதுக்கு தண்ணினால தான் மேபி இருக்குது அப்படிங்கிற மாதிரி லேப் ரிப்போர்ட்லலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தண்ணி ஆனால் கலங்கலாக தான் வருது. எங் இது வந்து மாநகராட்சியோ கார்ப்பரேஷன்லேருந்தோ யாருமே வந்து பார்க்கல.
எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே மஞ்சக்காமாலை. எல்லா வீட்டுக்கு வீடு எல்லார் வீட்லேயுமே யாராவது ஒரு ஆளுக்குனாலும் இருக்குது. குழந்தைங்களுக்கு அதிகமாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே குழந்தைங்களுக்கு இருக்குது, பெரியவங்களுக்கு இருக்குன்னா குழந்தைங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஐம்பது நூறு பேருக்கு மேலே இருக்கும் எங்கள் வார்டில் மட்டுமே. யாருமே வந்து பார்க்கல. இன்றைக்கி தான் வந்து விசாரிச்சுட்ருக்காங்க. மாநகராட்சியில் இது வரைக்கும் யாருமே வந்து விசாரிக்கலை, பார்க்கவே இல்லை. தண்ணி ரொம்ப மங்கலாக வருது. நாங்கள் சூடு பண்ணி தான் குடிக்கணும். ரொம்ப கலங்கலாக வருது. நாங்கள் சூடு பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஆஸ்பத்திரிலையுமே தண்ணி கலங்கலாக வர்றதுனால தான் வருதுன்னு சொல்கிறாங்க. டெங்கு காய்ச்சலுக்கு விசாரிக்க வரவங்களும் தண்ணினால தான் வருது அப்படின்னு. ரொம்ப கலங்கலாக வருது. சூடு பண்ணியுமே குடிக்க முடியல, வாடையும் ரொம்ப வருது.
ஐயா, தண்ணி இல்லாமல் மஞ்சள் காமாலையாக குழந்தைகளுக்கு வருது.
ஆ. ஆ.
அதனால கலங்கலாக இருக்குது.
ஆ.
அதுதான் அந்த மஞ்சள் காமாலை வருது.
ஆ.
ஆமாம், மஞ்சள் காமாலை வருது. இதுக்கு முன்னால் அப்படி இல்லைல்ல.
ஆ. ஆ.
ஆமாம், எல்லார் வீட்லேயும் ரெண்டு பிள்ளைக்கு மூணு பிள்ளைக்கு இருக்குங்க.
இருக்குங்க. ஆ.
ஆமாம் ஆமாம்னு சொல்கிறாங்க.
ஆ, தண்ணி ரொம்ப மோசமாக இருக்குதுங்களா?
ஆமாம், ரொம்ப கொழு கொழுன்னு வருது ஐயா.
ஆ.